ஆயுசு நாட்கள். அவன் பேரு ராஜா. சின்ன வயசுல பள்ளியில படித்த போது தனது பக்கத்து பெஞ்சில் உட்கார்ந்திருந்த கார்த்திக், பிரேம், மகேஸ்வரன் போன்ற நண்பர்களை திடீர்னு ஒருவர் பள்ளிக்கு தேடி வந்து உங்க அப்பா சுகமில்லாமல் இருக்கிறார் என்று அழைத்து செல்வதுண்டு. மறுநாள் தான் அவர்களது தந்தை இறந்து போனார்கள் என்ற செய்தி ராஜாவிற்கு மிகுந்த துக்கத்தை ஏற்படுத்துச்சு. எனக்கு ஸ்கூல் பேக் வாங்கி தந்த தந்தை, என் மீது அன்பா இருந்த தந்தை, எனக்கு ஹீரோவா இருந்த எங்க அப்பா இப்படி மரிச்சு போய்விட்டால் என்ன செய்வது என்று பயந்து மிகவும் பக்தியா மாறுறான். எப்பயுமே இல்லாத அளவுக்கு அதிகமா கடவுள்கிட்ட போறான், ஜெபிப்பதற்கு பழகுகிறான். தங்களது அப்பாக்களை சிறு வயதில் இழந்த நண்பர்கள் வர வர ரொம்ப ஏழ்மை நிலைக்கு சென்றதையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். மதிய உணவு கொண்டு வந்தவங்க இப்போ பள்ளி இலவச உணவு உண்கிறதையும், விலை உயர்ந்த ஸ்கூல் பேக் போட்டு வந்தவங்கெல்லாம் சாக்கு பையில பாட புத்தகத்தை கொண்டு வருகிறதையும் கண்டு ரொம்ப அவன் வருந்துறான். என் அப்பா நிறைய நாள் வாழணும், தீர்க்க ஆயுசு நாட்களோட வாழணும் அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு சிந்தனை வருது. அப்போதான் அவன் படித்த வசனம், கர்த்தர் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துகிறவர் என்பது. அப்புறம் தினமும் ராஜா என்ன பண்றான்னா, இயேசு நடத்துல வர்றான். எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு நீடிய ஆயுசு நாட்களை கொடுங்க கடவுளே அப்படின்னு சொல்லி ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். வருந்துறான், கண்ணீர் வடிக்கிறான். இயேசு ராஜா அவனை தொடுறாரு, பேசுறாரு. அவன் வளர்கிறான், கல்லூரி முடிக்கிறான், கல்யாணமும் முடிக்கிறான், பிள்ளைங்களையும் பெறுகிறான். அவனது தாயும் தந்தையும் என்றும் எந்த வியாதியும் இல்லாம தீர்க்காயுசோடு இருப்பதை கண்டு தன்னுடைய பிள்ளைக்கும் அந்த ஜபத்தை கற்றுக் கொடுக்கிறான் என்று தேவனுடைய பணியையும் செய்கிறான். கர்த்தர் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துபவர்.